நம் இந்தியாவில் கல்வி சுமையிலிருந்து சுற்றுப்புற சூழல், டிராஃபிக் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், தூய்மை மற்றும் பலதரப்பட்ட பிரச்சனைகளை தினமும் பார்க்கின்றோம். ஆனால் நமக்கு முன்மாதிரியான ஒரு வளர்ந்து வரும் நாட்டை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நாம் இந்தியா மற்றும் ஜப்பானின் முக்கியமான வித்தியாசங்களை காணலாம். அழுத்தமான கல்வி, வேலை வாய்ப்புகள், குடும்ப வாழ்க்கை, உணவு பழக்கம், டிராஃபிக், டிசிப்ளின் என்று எல்லாவற்றிலும் எப்படி மாறுபட்டு இருக்கிறார்கள் என்று பார்ப்போமா? Welcome to Varma studio. நான் உங்கள் தோழர் எஸ் தமிழ்ச்செல்வி. பார்ப்பதையும் தாண்டி இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம் இந்தியாவில் குழந்தை பருவ பள்ளி மாணவர்கள் கூட அதிகமான பாடப்புத்தகங்கள் சுமந்து செல்ல வேண்டும். நோட்டுகள் எழுத அதிக மன அழுத்தம் உண்டாகும். ஒவ்வொரு பாடத்திற்கும் பயிற்சி புத்தகம் கட்டாயம் வைத்திருக்க வேண்டும். ஜேஇஇ, நீட், கல்வி மேலாண்மை தேர்வுகளுக்கு அதிகமான பாடங்கள் படிக்க வேண்டும். பள்ளி முடிந்த பிறகு கூட மாணவர்கள் மூன்று முதல் நான்கு மணி நேரம் டியூஷன் போக வேண்டும். டியூஷன் முடித்து வீட்டுக்கு வந்தாலும் கூட வீட்டு பாடம் என்பது மிக அதிகமாக இருக்கிறது. அதிகமான மாணவர்கள் நள்ளிரவு வரை படிக்கிறார்கள். காரணம் அதிகமான தேர்வுகள். கல்லூரிக்கு பிறகு கூட படிப்பு என்பது மிகவும் அழுத்தம் மிகுந்ததாக இருக்கின்றது. Class work, home work, exam preparation என்று அதிகமான பாடங்கள் இருப்பதால் ஆசிரியர்கள் மாணவர்களை எப்பொழுதும் அழுத்தத்தோடே வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். மதிப்பெண்கள் அதிகம் எடுத்தால் மட்டுமே நல்ல மாணவர் என்ற பெயர் சூட்டப்படுகிறது. ஆசிரியர்கள் சில நேரங்களில் அதிகமான பாடங்களை முடிக்க மிகவும் முயற்சிக்கின்றார்கள். ஆனால் நம் நாட்டை விட சிறிய சுறுசுறுப்பான ஜப்பான் நாட்டில் அப்படிப்பட்ட கல்வி முறை என்பது கிடையாது. புத்தகங்கள் மிகவும் குறைவாக இருக்கும். ஏற்கனவே பள்ளியில் அனைத்தும் கற்பிக்கப்படும் என்பதால் வீடுகளில் அதிகமாக படிக்க வேண்டிய அவசியமில்லை. குறிப்பாக பாடங்களை செயல்முறையாக கற்றுக்கொள்கிறார்கள். ஒவ்வொரு பாடத்திற்கும் நுணுக்கமான குறிப்புகள் மட்டுமே போதுமானதாக இருக்கின்றது. பள்ளி முடிந்ததும் மாணவர்கள் நிகழ்ச்சிகள், விளையாட்டு, கலாச்சாரம் போன்றவற்றில் ஈடுபடலாம். செல்ஃப் லேர்னிங் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கின்றது. கல்வி கற்பிப்பதிலோ அல்லது கல்வி கற்றுக்கொள்வதிலோ குழந்தைகளுக்கு அழுத்தம் அதிகம் இல்லை. ஆசிரியர்கள் மாணவர்களை மிகவும் நெருக்கமாக கவனிப்பார்கள். பாடங்களை ஆழமாக கற்பிக்கின்றார்கள். மாணவர்களும் அதை போல ஆழமாக கற்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். மாணவர்களை திட்டுவது, அழுத்தம் கொடுப்பது குறைவாக இருக்கின்றது. தேர்வுகளில் ஒரு மாணவன் தோல்வி அடைந்தால் கூட மாணவர்களுக்கு உடனே உதவிக்கரம் நீட்டக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஜப்பானியர்கள் மற்றும் இந்தியர்களின் வாழ்க்கை முறை, பணியின்மை, பணியாற்றும் நெறிமுறைகள் பற்றி மேலும் சில தகவல்களை பார்ப்போம். இந்தியாவில் பணியிட கலாச்சாரம் பொதுவாக உறவுகளுக்கு முக்கியத்துவம் தருகிறது. வேலை முடிந்ததும் மக்கள் குடும்பங்களுடன் நேரத்தை கழிக்க விரும்புகிறார்கள்.
அதோடு இந்திய பணியிட கலாச்சாரத்தில் அனைத்து நேரமும் வேலை என்ற வார்த்தை பல இடங்களில் பரவலாக உள்ளது. மேலும் குடும்ப உறவுகளை ஒரு முக்கிய அம்சமாக பார்க்கின்றனர். இந்திய நகரங்கள் மிகவும் பரபரப்பானவை. மும்பை, டெல்லி, பெங்களூரு போன்ற நகரங்களில் வாழ்க்கை மிகுந்த வேகத்தில் நகர்கிறது. ஆனால் மக்களின் மனநிலை மற்றும் அடிப்படை பணியிட கலாச்சாரத்தில் ஒரே மாதிரியான பொறுப்புகளை காணலாம். இந்தியா பரபரப்பான கல்வி முறையோடு உள்ளது. ஆனால் அவர்களின் தொழில்நுட்பத்தில் சில இடங்களில் எதிர்கொள்ளும் சவால்கள் இருக்கின்றன. இருப்பினும் இந்தியாவில் பல பெரிய நிறுவனங்களில் சிறந்த தொழில்நுட்ப முன்னேற்றங்கள் மற்றும் ஆழமான ஆராய்ச்சி திட்டங்களும் உள்ளன. இந்திய ஊதிய கட்டமைப்புகள் துல்லியமானதாக இருக்கலாம். ஆனால் சில தொழில்களில் மிக குறைந்த ஊதியம் மற்றும் வேலை நேரம் அதிகமாக இருக்கிறது. இருப்பினும் சில பணிகளுக்கு அதிக ஊதியங்கள் உள்ளன. குறிப்பாக மென்பொருள் தொழில்நுட்பம் மற்றும் வேறு தொழில்நுட்ப களங்களில் அதிகமான ஊதியம் பெறுவதை காணலாம். ஜப்பானில் தொழிலில் அசாதாரணமான பண்புகளானது ஒக்கோனி மற்றும் கோரோஷி போன்ற கருத்துக்களுடன் தொடர்புடையதாக இருக்கின்றது. ஒக்கோனி என்றால் உதவி அல்லது பணி சம்பந்தமான ஒழுங்கு. இது வணிக உலகில் மிகுந்த முக்கியத்துவம் பெற்றுள்ளது. கொரோஷி என்றால் அதிக வேலை செலவின் காரணமாக மரணம் என்று பொருள். இது அதிக உழைப்பின் விளைவாக மக்கள் அசாதாரணமாக அதிக நேரம் பணியாற்றுவதன் மூலம் சோர்வு மற்றும் உடல்நிலை பாதிப்பை சந்திக்கின்றனர். ஜப்பானில் பெரும்பாலான மக்கள் ஒசாகா, டோக்கியோ போன்ற பெரிய நகரங்களில் வாழ்கின்றனர். இங்கு மக்கள் நேர்மையாகவும் மற்றும் பொறுப்பாகவும் செயல்படுகின்றார்கள். உணவு கடைகள், ரயில் சேவைகள் மற்றும் நகர வாழ்க்கையின் ஒழுங்கான செயல்பாடு மிகவும் விசேஷமாக இங்கு இருக்கின்றது. ஜப்பானில் கல்வி மற்றும் தொழில்நுட்ப முன்னேற்றம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக உள்ளது. இங்கு மாணவர்கள் படிப்புக்கு மிகுந்த நேரத்தை ஒதுக்குகிறார்கள். அவர்களின் கல்வி கடமைகளை மிகவும் திடமாக மேற்கொள்கிறார்கள். அத்துடன் அவர்கள் தொழில்நுட்ப முன்னேற்றம் மற்றும் ஆராய்ச்சியில் சிறந்ததாக உள்ளனர். ஜப்பானில் ஊதிய கட்டமைப்புகள் மிகுந்த ஒழுங்கின்மை மற்றும் கண்டுபிடிப்புகளுடன் அமைந்துள்ளன. ஆனால் அவர்களுக்கு கொடுக்கப்படும் ஊதியமும் நம்பகமானதும் அதிக அளவிலும் உள்ளது. மாறாக சில சமயங்களில் அவர்களது ஊதிய கட்டமைப்புகள் அதிக நேரம் வேலை செய்வதை கொண்டே இருக்கின்றன. ஜப்பானிய மக்கள் பொதுவாக மிகவும் ஒழுங்கானவர்கள். அவற்றின் முக்கிய அம்சம் ஒற்றுமை மற்றும் சமூகத்தின் நலன். பணியிடத்தில் அனைத்து மனிதர்கள் சமமாக பரிசீலிக்கப்படுவார்கள். மேலும் அவர்களுக்கு அதிக நேர்மையும் கடுமையான பொறுப்பும் உள்ளது. இந்தியாவில் வேலை நேரம் பொதுவாக ஜப்பானைப் போல கடுமையாக பின்பற்றப்படாது. சில சூழல்களில் நேரத்திற்கு புறப்படுவது முக்கியம். ஆனால் பல இடங்களில் பணியின் தன்மையை பொறுத்து ஒரு சில காலங்களில் வேலைகளை தள்ளி வைக்கவும் அல்லது உள்ளடக்கங்களை மாறாக கையாளவும் இருக்கின்றன. லட்சியங்கள் மற்றும் கால அளவுகள் பற்றிய சில அசதி உள்ளது. இருப்பினும் வேலையின் பல இடங்களில் இந்தியர்கள் தனித்துவமான முறையில் ஒழுங்கு வைக்கும் முயற்சிகள் செய்கின்றார்கள். இந்தியாவில் பல இடங்களில் வேலை குறித்த ஆர்வம் மற்றும் அடிக்கடி பதவி உயர்வு அல்லது பணவரத்து பெறுவது என்பது முக்கியமானது. இருப்பினும் சில இடங்களில் ஜப்பானியர்களைப் போல இன்னும் கடுமையான உழைப்பு கொள்கையை கூடுதலாக பின்பற்ற வேண்டும். இந்தியா சமீபத்திய தொழில்நுட்ப முன்னேற்றங்களை பயன்படுத்தி முன்னேறி வருகிறது. ஆனால் முழுமையாக ஜப்பான் போல பரிமாறப்பட்ட சீரான கட்டமைப்புகள் மற்றும் உழைப்பின் நிலைத்தன்மை இன்னும் தேவையாக இருக்கின்றது.
இந்தியா சுற்றுச்சூழலில் ஜப்பானியர்கள் போல் இல்லை என்பதே நிதர்சனமான உண்மை. ஜப்பானில் வேலை எவ்வளவு முக்கியமாக இருப்பினும் அவர்கள் இவ்வாறு கடுமையாக பணியில் ஈடுபட்டாலும் அதன் பிறகு தனியார் வாழ்க்கைக்கான நேரத்தை எடுத்துக்கொள்ளும் பழக்கம் இருக்கிறது. அது சமநிலை அடையும் விதமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் சில நேரங்களில் வேலை வாழ்க்கை மற்றும் தனியார் வாழ்க்கை இடையே சமநிலை இழக்கப்படுகிறது. குறிப்பாக அதிக பணியாற்றும் இடங்களில் நாம் காணலாம். சுருக்கமாக ஜப்பான் மற்றும் இந்திய நாடுகளில் வேலையை பற்றிய அணுகுமுறை பல வகையில் மாறுபடுகின்றன. ஜப்பானியர்கள் பணியில் கடுமையாக உழைக்கும் போதும் அவர்கள் அவர்களது வாழ்க்கை மற்றும் பொழுதுபோக்கு அம்சங்களை அதற்கு இணையாக பராமரிக்கின்றனர். இந்தியர்களின் வாழ்விலும் கடுமையான உழைப்பும் உள்ளது. ஆனால் சில விஷயங்களில் சீரான ஒழுங்கு மற்றும் நேர அடையாளம் காணப்படுவதில் வேறுபாடுகள் இருப்பதை நாம் மறுக்க முடியாது. என்னதான் கலாச்சாரத்திலே நம் இந்திய நாடு சிறந்த நாடாக இருந்தாலும் பணித்தளத்திலே, பணி பாதுகாப்பிலே, சுற்றுப்புற சூழல் பராமரிப்பிலே, கல்வி தளத்திலே ஜப்பானை போல் முன்னேற்றமடைய நாமும் முயற்சிப்போம். நன்றி. நான் உங்கள் தோழர் எஸ் தமிழ்ச்செல்வி.